கிருஷ்ணகிரி புதிய பேருந்து நிலையம் அருகே தமிழ்நாட்டில் ஆளுநர் அத்துமீறுவதாகவும் சட்டமன்றத்தில் வெளிநடப்பு செய்த சம்பவத்தை கண்டித்தும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பாஜக அதிமுக கள்ளக்கூட்டணி என விமர்சித்தும் திமுகவினர் ஆர்ப்பாட்டம் செய்தது பரபரப்பை ஏற்படுத்தியது. ஆளும் கட்சி ஆளும் மாநிலத்திலேயே போராட்டத்திற்கு தள்ளப்பட்டுள்ளது என்பது இன்றைய அரசியலில் குறிப்பிடத்தக்கது.
வெளியேறு, வெளியேறு, வெளியேறு. தமிழ்தாய் வாழ்த்தை அவமதிக்கும்
தமிழ்தாய் வாழ்த்தை அவமதிக்கும் ஆளுநரே வெளியேறு.
ஆளுநரே வெளியேறு. ஓடிப்போ, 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 சட்டமன்றத்திலே
ஓடிப்போ, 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 ஓடிப்போ. சட்டமன்றத்தை அவமதிக்கும் ஆளுநரே
தமிழ்நாட்டை விட்டு ஓடிப்போ,
தமிழ்நாட்டை விட்டு ஓடிப்போ,
தமிழ்நாட்டை விட்டு ஓடிப்போ.
தமிழ்நாட்டை
ஆளுநரை கண்டிக்கின்றோம். ஒழியாதே.
அடிமை பழனிசாமியை ஒழியாதே.
அடிமை பழனிசாமியை ஒழியாதே.
அடிமை பழனிசாமியை ஒழியாதே.
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
தமிழ்தாய் வாழ்த்தை அவமதித்த அவமதித்த
தமிழ்தாய் வாழ்த்தை அவமதித்த
ஆர் எஸ் எஸ் ரவியே பதவி விலகு.
ஆர் எஸ் எஸ் ரவியே பதவி விலகு, ரவியே பதவி விலகு.
பலிக்காதே, பலிக்காதே,
பலிக்காதே, பலிக்காதே,
பலிக்காதே, பலிக்காதே.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தம் தமிழர்களை அவமதிக்கும் கண்டிக்கின்றோம்.
தமிழர் ஆளுநரை கண்டிக்கின்றோம்.
ஆளுநரே கண்டிக்கின்றோம்.
ஆளுநரை கண்டிக்கின்றோம். திரும்ப பெறு.
ஆர் எஸ் எஸ் ஆளுநரே திரும்ப பெறு.
ஆர் எஸ் எஸ் ஆளுநரே திரும்ப பெறு.
அழிக்க
நினைக்காதே, அழிக்க நினைக்காதே,
அழிக்க நினைக்காதே, அழிக்க நினைக்காதே,
அழிக்க நினைக்காதே, அழிக்க நினைக்காதே, அழிக்க நினைக்காதே, அழிக்க நினைக்காதே.
அழிக்க நினைக்காதே, பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி பதவி விலகு.
ரவியே பதவி விலகு.
பாசிச பாஜக ரவியே பதவி விலகு.
பலிக்காது, பலிக்காது,
பலிக்காதே, பலிக்காதே,
பலிக்காது, பலிக்க.
அன்பார்ந்த கிருஷ்ணகிரி வீரம் ஆளுநரையும் அவரை காப்பாற்றும் அதிமுக பாஜக.
உங்கள் பர்னிச்சர்ஸ் உங்களின் முதலீடாக மாற வேண்டுமா? ஒரிஜினல் டீக் பர்னிச்சர்ஸ் வாங்குவது தங்கம் வாங்கி வீட்டில் வைப்பது போலத்தான்.
தமிழகத்திலேயே மற்ற கடைகளை கம்பேர் செய்யும் போது நம்ம கடைதான் பெஸ்ட். உடனே வாருங்கள். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் திருச்சி கோவை தேசிய நெடுஞ்சாலை அண்ணா நகர் அருகே ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட் அளவில் அமைக்கப்பட்டுள்ளது
சுரேஷ் டிம்பர்ஸ்.